வணக்கம், இது திருப்பூர் Kanicars. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Gandhinagar சிக்னலில் அபனேஸ் ரோடு பக்கத்தில் HP bunk பக்கத்துலேயே இருக்குதுங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10-13 வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். நம்மக்கிட்ட தரமான கார்கள், குவாலிட்டியான வெஹிக்கிள், அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ இதாக இருக்காதுங்க. இப்போ புதுசாக வந்து 15 வண்டி வந்து வந்திருக்குங்க. அதோட விவரத்தை வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். உள்ளே வந்து பார்க்கலாம் வாங்க வீடியோ. இது உங்கள் Kanicars. இது எஸ் கிராஸுங்க, 2017 மாடலு. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,03,000 ஓடி இருக்குது. வாங்க இன்டீரியர்லாம் பார்க்கலாம். இது அலாய்வில் வந்துடும். Reverse camera, back wiper, button start, 2 air bag, inbuilt set எல்லாமே வந்துடும். இதில் இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிடைக்குங்க. டீசல் வேரண்ட்டு, மாருதி பிராண்டு வண்டி நல்லாயிருக்கும். இது மாருதி எஸ் கிராஸுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான். 1,03,000 தான் ஓடி இருக்குது. இதில் இன்சூரன்ஸ் வந்து கரண்டில் இருக்குது. டீசல் வேரியன்ட் வண்டி தான். இதில் நீங்கள் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் முன்பணம் கட்டினா போதுங்க. இது நம்ம 6,70,000 லோனே பண்ணி தரலாம். நல்லா வண்டி, மைலேஜ் வந்து 20 கிடைக்குங்க இந்த வண்டியில். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சன்னிங்க, நிசான் சன்னி 2012 மாடலு, 2 ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது 153 ஓடி இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு, அது நம்ம வேணால் பண்ணி தரலாம். வண்டி தெளிவாக இருக்கும். XV model ஆருக்கு. இது பட்டன் ஸ்டார்ட்டு, 2 ஏர் பேக் வந்துடும். ஃபுல் இன்டீரியர் நல்லாயிருக்கும். டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்கோம் 25,000 ரூபாய்க்கு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிடைக்குங்க. இது ஃபேன்சி நம்பரு 59 59, திருப்பூர் வண்டி தாங்க.
வண்டி ஃபேன்சி நம்பர் 59 59.
செகண்ட் ஓனர், குவாலிட்டியான வெஹிக்கிள் இதுங்க. பின்னாடி போகிறவங்களாம் இந்த பூட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கும், பேஸ் நல்லாயிருக்கும், லாங் ஓட்டுறதுக்கு நல்லா வண்டியாக இருக்குது. இது நிசான் சொன்னீங்க 2012 மாடலு. இதுக்கு வந்து நீங்கள் 1 லட்ச ரூபா முன்பணம் கட்டுங்க, 3 லட்ச ரூபா லோன் கிடைக்கும். இது வந்து top end model, button start, alloy wheel, air bag, ABS அத்தனை ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இது டீசல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிடைக்கும். வண்டி குவாலிட்டியான vehicle. Petrol Figo 2010 model, single owner வண்டி தாங்க. வெறும் 44,000 kilometre genuine kilometre service record வண்டி, குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க. இதில் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window தான் வருங்க. இதை மைலேஜும் பார்த்தாலும் 18லேருந்து 20 கிடைக்குதுங்க.
வண்டி பார்க்கலாமா?
பார்க்கலாம், இன்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். வண்டி சூப்பராக இருக்கும்.
ஒரு இதுலேயும் ரஸ்ட்டோ கிராச்சஸோ நம்மகிட்ட இருக்காது. வண்டி தெளிவான வண்டி தான் இருக்கும். பேக் பைப்பர் எல்லாமே வந்துடும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அளவான காருங்க. விலையை பார்த்தாலும் நம்ம 2,25,000 தான் ஸ்கோட் பண்ணியிருக்கிறோம். நேரில் வாங்க, நம்ம அனுசரித்து பண்ணி தரலாம். ஃபோர்டு பிகோ இது பெட்ரோல் வண்டிங்க. 2010 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வெறும் 48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,25,000 தான் கேட்குறோம். நீங்கள் Kanicars வாங்க, ரேட்டு வந்து நம்ம அனுசரித்து பண்ணி தரலாங்க. ஃபோர்டு ஃபீஸ்டாங்க, 2012 மாடலு. இது ஓனர் மட்டும் தான் 3. மற்றபடி வண்டியெல்லாம் குவாலிட்டியெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ இருக்காது. டீசல் வண்டி, மைலேஜ் 20 கிடைக்கக்கூடிய வண்டி. ஃபோர்டு ஃபீஸ்டாக இது பூட் இருக்கிற வண்டி. லாங் ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். வண்டி வந்து ஒரு கிறிஸ்டல் க்ளீனாக இருக்கும். சீட் கவரு, பாடி லைனு எல்லாமே நல்லாயிருக்கும்.
வண்டி எடுத்து அப்படியே ஓட்டலாம், எந்த செலவும் இல்லை.
வண்டி எடுத்தால் அப்படியே ஓட்டலாம். ரிவேர்ஸ் கேமரா இருக்குது, டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. இதில் செட்டு வந்து நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம ஈவினிங் மாட்டி விட்ருவோம், மாட்டி கொடுத்துருவோம்.
வண்டி எடுக்கும்போது மாட்டி கொடுத்துருவீங்க.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, ஓனர் மட்டும் தான் தேர்ட் ஓனர். மற்றபடி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வண்டி தெளிவாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலை தான், 2.50 தான் ப்ரைஸ் கேட்குறோம். நம்ம நேரில் வாங்க, ரேட்டு வந்து நம்ம அனுசரிச்சு பண்ணி தரலாம். இது மாருதி ஷிஃப்ட்டு டீசல் வண்டிங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 சிங்கிள் ஓனர் வண்டி தான். 1,15,000 ஓடி இருக்குது. இது வண்டி தெளிவாக இருக்கும்.
வண்டி பார்க்கலாமா?
எக்ஸ்ட்ரா வண்டி பார்க்கலாம்.
இது 39 திருப்பூர் நம்பர் தான்.
திருப்பூர் நம்பர் தான். அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஒரு அலாய் வீல் வந்து கழட்டி உள்ளே வச்சுருக்குறோம், அதை மாட்டி கொடுத்துடலாம். மாருதி ஷிஃப்ட்டுங்க, 2013 மாடலு, ஒரே ஓனர் தான். இது மைலேஜ் கொடுக்குற வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 1,13,000 கிலோமீட்டர், 1,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இது ஒரு ஃபேமிலி யூஸுக்கு கரெக்டான வண்டி. 20 மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இதுக்கு ஃபண்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 80% லோன் பண்ணி தரலாங்க. கஸ்டமர் வந்து ஒரு 50 ரூபா 1 ரூபா கட்டினாமே நம்ம இதுக்கு ஃபண்டிங் பண்ணி தரலாம். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டான அளவான வண்டி. மாருதி பிராண்டு தெளிவாக இருக்கும் வண்டி, குவாலிட்டியான வெஹிக்கிள்ஸ் தான்.
வண்டியோட ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஃபைனல் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து ரேட்டு வந்து ஒரு 4.75 கோடு பண்ணுறோம். நம்ம அதுலேருந்து ஒரு 4.50 வரைக்கும் பண்ணி தரலாம். நிசான் மைக்ராங்க. இதில் மாடல் பார்த்தீங்கன்னா 2014 சிங்கிள் ஓனர் வண்டி, 1,68,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இது ஒரு ஃபேமிலிக்கு வந்து கரெக்டாக அளவான வண்டி. இது இன்டீரியர்லாம் பார்க்கலாங்க.
இது 42, அது திருப்பூர் தான்.
ம் ம்
ஏன்னா
ஆமாங்க, திருப்பூர் வண்டி தாங்க. அந்த லைட். இது இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3.50 தான் கேட்குறோங்க. இதை வந்து நம்ம ரேட்டு வந்து அனுசரித்து தரலாம். நேரில் வந்தோம்னா நம்ம பண்ணி தரலாம். இது ஃபேமிலிக்கு வந்து ஒரு அடக்கம் நல்லா அளவான வண்டி, கரெக்டாக இருக்கும். மைலேஜ் 20 கொடுக்கக்கூடிய வண்டி, வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800ங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா 2021க்கு 22. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடிக்கு, 27,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ஒரே ஓனர் தாங்க. இது ஒரு ஃபேமிலி யூஸுக்கு அளவான வண்டி. இது இன்டீரியர்லாம் பார்க்கலாம்.
85 86 ஃபேன்சி நம்பரு.
ஃபேன்சி நம்பரு. இது 65 ரிஜிஸ்ட்ரேஷனு. நம்ம சிங்கிள் ஏர் பேக் வந்துருங்க.
அருமையாக இருக்குது.
ஆமாங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு, மைலேஜ் 20 கிடைக்கக்கூடிய வண்டி.
வண்டி எடுத்தால் ஒரு கிலோமீட்டர் அப்படியே ஓட்டிக்கலாம்.
ஒரு செலவில் புது வண்டி அப்படியே இருக்கும், ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும் வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4.25 கோட் பண்ணுறோங்க. இதுக்கு ஒரு நம்ம ஃபண்டிங்கே வந்து ஒரு 50,000 கட்டினா, எனக்கு முன்பணம் கட்டினீங்கன்னா இதுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது ஃபேமிலி யூஸுக்கு ஒரு அளவான வண்டி, சின்ன ஒரு கேட்ச் பேக்கான வண்டி, நல்லாயிருக்கும் வண்டி, தெளிவாக இருக்கும். இப்போ இந்த வண்டி நிசான் டெரானோங்க. இது மாடல் பார்த்தா 2013, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 1,68,000 தான் ஓடிக்கு. இது சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸ்யூவி வண்டி சொல்லலாங்க. இது வண்டி தெளிவாக இருக்கும். இதோட இன்டீரியர் இதெல்லாமே பார்க்கலாம் வாங்கல.
5 பேர் தாராளமாக போகலாம்.
5 பேர் தாராளமாக போகலாம். வண்டி நல்லாயிருக்கும். Alloy wheel, XV top end model. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இது பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், 4 அலாய் வீல் வந்துடும், 2 ஏர் பேக் வந்துடும், ஏசியெல்லாம் நல்லா கவரேஜ் நிற்கும். ரிவேஸ் மற்றபடி இன்பில்ட் எல்லாமே வண்டியிலே வர செட்டு எல்லாமே வந்துடுது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா அது 20 கிடைக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணுறோம். 4,75,000 ரூபா கேட்குறோம். நேரில் வந்தீங்கன்னா நம்ம ரேட் அனுசரித்து தரலாம். அது ஒரு ஃபேமிலி யூஸுக்கு ஒரு அளவான வண்டி, கரெக்டாக இருக்கும். எக்ஸிவ் டைப்பு.
எவ்வளோ ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்பீங்க?
இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 ரூபா டு 3.50 வரைக்கும் லோன் கிடைக்கும். நம்ம தெளிவாக பண்ணி தரலாம். அது ஒரு ஃபேமிலி யூஸுக்கு கரெக்டான அளவான வண்டிங்க. கோயம்புத்தூர் நம்பரு, சிங்கிள் ஓனர் வண்டி. இது மாருதி விட்டாரா பிரீஸாங்க. 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இது கிலோமீட்டர் பார்த்தா கம்மியாக தான் ஓடி இருக்குது. 1,13,000 தான் ஓடி இருக்கு. இது டாப் அண்ட் மாடலு, ஜட்டி மாடலு. இதோட இன்டீரியர் எல்லாமே பார்க்கலாங்க.
வண்டி தெளிவாக இருக்குது.
வண்டி தெளிவாக இருக்குங்க. அலாய்வீலு, 2 ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். ஜட்டியில் எல்லாம் பார்த்தாலும் 20 கிடைக்குங்க. இது வண்டியில் இன்பில்ட்டில் வந்து செட்டு எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 7,75,000 ரூபா தான் கேட்குறேங்க. இதில் 1 லட்ச ரூபா முன்பணம் கட்டினா நம்ம ஒரு 6,70,000 லோனே பண்ணி தரலாம். கஸ்டமருக்கு வந்து சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருந்ததுன்னா நம்ம லோனே வந்து 90% கிடைக்கிது. மாருதி பிராண்டுங்காட்டி 90% இன்றைக்கி வந்து ஃபண்டிங் பண்ணி தர்றாங்க. இப்போ எங்களே வந்து சுந்தரம் ஃபைனான்ஸு எல்லாமே புது வண்டி கொடுக்குறவங்க எல்லாமே செகண்ட் ஹேண்ட் வண்டி யூஸ்டு வண்டிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட ஃபண்டிங் வந்து நம்ம ஒரு 90% பண்ணி தரலாம். இந்த ஃபேமிலி யூஸுக்கு அளவான வண்டி கரெக்டாக இருக்கும். குவாலிட்டியான வெஹிக்கிள்ஸ், சிங்கிள் ஓனர் வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி 2014 மாடலு, செகண்ட் ஓனர் வண்டிங்க. இதில் பட்டன் ஸ்டார்ட்டு, 2 air bag, alloy wheel, sunroof type வந்துடுங்க. இது கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 89 தான் ஓடி இருக்கு. டீசல் வண்டி, ஐடி டெக்குங்க. இதோட இன்டீரியர்லாம் பார்க்கல வாங்கல.
ஹைவே டெக்னா நல்லா மைலேஜ் கிடைக்கும்.
ஐவி டெக்னா மைலேஜ் 20-22 கிடைக்குங்க. வண்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் 4 டயருமே நம்ம புதுசு போட்டிருக்கோம். பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், 2 ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இன்பில்ட் கம்பெனிலே வந்துடுதுங்க.
5 பேர் தாராளமாக போகலாம்.
ஆமாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா நம்ம ஒரு 6.50 தான் கேட்குறேங்க. ரேட்டை வந்து நம்ம அனுசரித்து தரலாம். வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு ஃபேமிலி யூஸுக்கு கரெக்டான வண்டி. இதை வந்து லோன் வந்து நம்ம ஒரு 80% பண்ணி தரலாங்க. இது ஒரு முன்பணம் வந்து ஒரு 1 லட்ச ரூபா கட்டினா போதும், நம்ம லோன் பண்ணி தரலாங்க. வண்டி தெளிவான வண்டி. Hyundai i10 2011 model, owner மட்டும் தான் இது 3ங்க. ஆட்டோமேட்டிக் கியர் வந்துடும், பெட்ரோல் வெஹிக்கிள். இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்துடலாம் வாங்க.
அலாய்வில் போட்டிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா அலாய் வீல் போட்டிருக்கு, 4 டயர் புதுசு போட்டிருக்கு, reverse camera, touch screen set. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2.75 தான் கோட் பண்ணுறேங்க. இது ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு அழகான வண்டி. இது ஒரு லேடிஸ் ஓட்டி பழகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த வண்டி. ஆட்டோமேட்டிக் கியர், பெட்ரோல் வெஹிக்கிள், வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு நம்ம 2.75 தான் கோட் பண்ணுற ப்ரைஸு. ஆனால் ரேட்டு வந்து நேரில் வந்தாலும் நெகோசியபிள் பண்ணி தரலாங்க. இது ரெனால்ட் கியூட்டு 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வெறும் 34,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம் வாங்க.
அலாயில் போட்டிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா வந்து நம்ம அலாய் வீல் போட்டிருக்கிறோம் இந்த வண்டிக்கு. இருக்குது AC, power steering, power window வந்துருங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3,40,000 கோட் பண்ணுறோங்க. இதோட நமக்கு வந்து 1 லட்ச ரூபா முன்பணம் கட்டிங்கன்னா மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது மாடல் வந்து 2016. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிடைக்கும். ஒரு ஃபேமிலிக்கு வந்து கரெக்டான வண்டி, ரெனால்ட் கிவிட் மாடல். இது ஹுண்டாய் i10ங்க, 2010 மாடலு. ஓனர் மட்டும் தான் 3. ஆனால் கிலோமீட்டர் லோ கிலோமீட்டர் தான் அவருக்கு, வெறும் 50,000 தான் ஓடி இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்துடலாம் வாங்க. ஆட்டோமேட்டிக் கீரு, பெட்ரோல் வெஹிக்கிள்.
Petrol vehicle.
ஆமாம்,
அதான் போட்டுருக்காங்க.
அலாய்வீல் இருக்குது, reverse camera, touch screen set எல்லாமே இருக்குது. ஓப்பனில் இருக்குது. இதோட சின்ன ஃபேமிலிக்கு அளவான காருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2.50 தான் கோட் பண்ணிக்கிறோம். இது மாடல் பார்த்தீங்கன்னா 2010, ஓனர் மட்டும் தான் மூணுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.50 தான் நம்ம கோட் பண்ணுறோம். இதை வந்து ஒரு லேடிஸ் வந்து ஓட்டி பழகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியான வண்டி. பெட்ரோல் வெஹிக்கிள் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு கன்வீனியன்டான வண்டி. வண்டி நல்லாயிருக்கும், ஒரு கேட்ச்பேக் வண்டி.